நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லாம் ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, SHORTCUT வீடியோ இருந்தால் போதும் நான் TNPSC எக்ஸாமுக்கு படிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? நம்ம தலைப்பு பார்த்துருப்பீங்க, SHORTCUT வீடியோ இருந்தால் மட்டும் போதும் சார், ஏன்னா வந்து நான் சூப்பராக படிச்சிருவேன், நான் டெஸ்ட்டு வேறு இடத்துல நான் ஃபாலோ பண்ணுறேன், ஏன்னா SHORTCUT வீடியோ மட்டும் எனக்கு அதிகமாக தேவைப்படுது, எனக்கு full and full six to twelfth வரையாவே full full and full வந்து எனக்கு புது புக்கு வந்து SHORTCUT வீடியோவே எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சூப்பராக படிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டு வேறு இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வீடியோஸ் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, அவங்க நடத்துகிற லெசன் வீடியோஸ் வந்து பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனால் டெஸ்ட் வந்து பக்காவாக பண்ணுறது அப்படி வந்து உங்களுக்கு ஒரு சில இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரி பிடிச்ச விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு SHORTCUT வீடியோ எனக்கு ஃபுல்லாக வேணும், டெஸ்ட்டு வேறு இடத்துல கூட நான் ஃபாலோ பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், ப்ளஸ் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ ஜாயின் பண்ணால் அந்த SHORTCUT வீடியோ கிடைக்குமா சார், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம ஆறு வாரம் வந்து முடிச்சிருக்கோம், நைன்த்து வந்துட்டுருக்கோம், நைன்த்து செகண்ட் டேர்ம் முடிச்சிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து சிக்ஸ்த்தில் ஆரம்பித்து நைன்த்து செகண்ட் டேர்ம் வரப்போகுது. ப்ளஸ் தேர்ட் டேர்ம் முடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டால் நம்ம கம்ப்ளீட்டாக அந்த பேட்சாக முடிய போகுதுன்னு அர்த்தம். டென்த்து ஆல்ரெடி SHORTCUT வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிவிடுவேன். ப்ளஸ் வந்து ஆல்ரெடி பதினொன்று பன்னிரெண்டு வந்து ஹண்ட்ரட் டேஸ் SHORTCUT பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் ஒன்று நான் கொடுத்தேன். அந்த SHORTCUT வீடியோவும் ப்ளஸ் வந்து ஆறு டு பத்து SHORTCUT வீடியோ டோட்டலாக SHORTCUT வீடியோ பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு டு பன்னிரெண்டு டோட்டலாக உங்களுக்கு SHORTCUT வீடியோ உங்களுக்கு நான் வந்து அம் அனுப்புறதுக்கு நான் தயாராக இருக்கேன், சரிங்களா? சரி, நிறைய பேர் டவுட் கேட்டதுனால தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ ஜாயின் பண்ணால் அந்த வீடியோ பதிவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இப்போ இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், கண்டிப்பாக ஜனவரிக்குள்ளே, ஜனவரி இந்த மாதிரி டிசம்பர் ஜனவரி ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த SHORTCUT வீடியோ பார்த்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு சதவீதம் வந்து நம்மளுடைய இந்த சிலபஸ் வந்து புது புக்கு சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் புது புக்கை டோட்டலாக கவர் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். புது புக்கை டோட்டலாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லெசனும் ஈச் பை ஈச் எப்படி சொல்கிறது, லைன் பை லைனாக வந்து அண்டர்லைன் பண்ணி நம்ம SHORTCUT வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ரூஃப் என்ன சார் அப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ப்ரூஃபும் நான் வச்சுருக்கேன். எல்லாருமே நம்ம பேட்சில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது பேர் வந்து மேலே நம்ம பேட்சில் வந்து படிக்கிறாங்க. எல்லாருமே வந்து இது வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு திருப்திப்படுத்தும் விதமாக தான் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். ஃபுல்லாகவே லைன் பை லைனாக இதான் பேட்ச்சு, இதான் வந்து SHORTCUT, இதான் பிடிஎஃப். மேக்ஸிமம் இயர்ஸ் இருந்தாவே தனியாகவே SHORTCUT பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன், சரிங்களா? சரிங்க சார். இப்போ நம்ம இப்போ ஜாயின் பண்ணால் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ ஜாயின் பண்ணலாம். கல்வி அப்படிங்கிறது நான் வந்து ஒழிச்சு வைக்க விரும்பலை. கண்டிப்பாக என்ன பண்ண போகிறேன், நம்ம கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன், சரிங்களா? இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் SHORTCUT வீடியோ கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஓல்டு வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டோட்டலாக ஆறு டு பன்னிரெண்டு டோட்டலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் மூணு லெசன் ஈஸியாக படிக்கலாம். ஏன்னா எப்படி சார் சொல்கிறீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் மூணு லெசனா, நான் ஒரு லெசன் படிக்கிறதே ஒரு நாள் போயிடுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் கூட நான் காட்டுறேன். என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேட்சில் படிச்சிருக்கவங்க வந்து நம்ம பேட்சில் எப்படி படிச்சுட்டு இருக்காங்க, ஆஃப் அன் ஹவரில் படிச்சுட்டு இருக்காங்க, அதான் உண்மை. ஆஃப் அன் ஹவரில் ஒரு லெசன் படிச்சுட்டு இருக்காங்க, அதான் உண்மை. ஆறு டு பன்னிரெண்டு ஃபுல்லாகவே கிளாஸ் எடுத்து முடிச்சு கொடுக்க போகிறோம், முடிக்க போகிறோம். ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புது புக்கை வந்து ஈஸியாக நம்ம முடிக்க போகிறோம், சரிங்களா? ஓகே சார், இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணால் என்னென்ன பயன்கள் இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன், அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இந்த P R K academy shortcut video pack two, சரிங்களா? இந்த பேக் மொத்தமாக வந்து SHORTCUT வீடியோ எல்லாம் SHORTCUT வீடியோ கொடுத்துருவேன். இதுக்கப்புறம் ஒரு டைம் படித்தா போதும், எப்பவுமே படிக்க தேவையில்ல. புது புக் இனிமேல் மாற போகிறதில்ல. ஃபுல்லாகவே group one, group two, group four எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம ஸ்கூல் புக்கு புது புக்கை முடிக்கணும். கண்டிப்பாக கட்டாயமாக எல்லாமே ஸ்கூல் புக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதை வச்சு தான் நான் கிளாஸ் பண்ணியிருக்கேன், அதை வச்சு தான் டீச் டீச்சிங் பண்ணியிருக்கேன். இயர்ஸ் அதிகமாக இருந்தால் தனியாகவே எப்படி சொல்கிறது, ரிட்டன் மெட்டீரியல் அப்படிமாரி ரிட்டன் பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அனைத்து பாடங்களுக்கும் SHORTCUT வீடியோ நூறு சதவீதம் அனைத்து பாடங்களுக்கும் SHORTCUT வீடியோ கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ என்னென்ன பாடத்தை சார் இது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க? சிக்ஸ்த்து டென்த்து சோஷியல் சயின்ஸை முடிக்க போகிறோம். சிக்ஸ்த்து டென்த்து அந்த நைன்த்து தேர்ட் டேர்ம் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. இது எல்லாமே ப்ரூஃப் இருக்குது, உங்களுக்கு நாங்கள் எல்லாமே நான் கொடுப்பேன், சரிங்களா? ஓகே, சோஷியல் சயின்ஸு முடிய போதுங்க. தமிழ் இனிமேல் தான் டென்த்து தமிழ் இனிமேல் தான் கொடுப்பேன். ப்ளஸ் வந்து மேக்ஸ் பதினஞ்சு டாபிக் இருக்குது. அதை ரொட்டினாக மறுபடியும் பார்த்தா போதும். எனக்கு மேக்ஸே வராதுன்னு சொல்லுவங்களுக்கு மேக்ஸ் பக்காவாக ஒரு பதினஞ்சு டாபிக் வந்து முடிச்சு SHORTCUT போட்டு வச்சுருக்கோம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் வந்து பதினஞ்சு லெசன் வந்து சயின்ஸ் வந்து ரெடியாக இருக்குது டென்த்தில். ப்ளஸ் வந்து எத்திக்ஸு, சரிங்களா, தமிழ் எல்லாத்துக்குமே வந்து SHORTCUT நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம குரூப்பில் வந்து ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு SHORTCUT, சரிங்களா, எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் செப்பரேட்டாக வீடியோ லிங்க் கொடுக்குறோம், சரிங்களா? வீடியோ லிங்க் எல்லாமே ப்ரைவேட் வீடியோ லிங்க். அந்த லிங்க்கை உங்களுக்கு வாட்ஸ்அப் ஷேர் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக அந்த வீடியோ லிங்கை டச் பண்ணி அந்த ப்ரைவேட்டாக அந்த வீடியோ பார்க்கலாம். யூடியூப்பில் வந்து என்னால் முழு வீடியோ என்னால் போட முடியல. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேட்ச் வந்து அவங்களுக்கு நான் பொறுப்பாக இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து நம்மளை நம்பி வந்து படிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணும், தனியாக அவங்களுக்கு எடுத்து காட்டணுங்கிறதுக்காக தான் நான் வந்து வீக்லி ஒரு த்ரீ டி ஒரு எப்படி சொல்கிறது த்ரீ ஃபோர் வீடியோஸ் மட்டும் தான் யூடியூப்பில் போடுறேன். லைவ் கிளாஸ் அப்படிங்கிறது சாட்டர்டே சாட்டர்டே நடத்திட்டு இருக்கோம், சரிங்களா? பாருங்கள், இப்போ என்னென்ன பெனிஃபிட் சொல்லி பார்க்குறப்ப அனைத்து பாடங்களுக்கும் P D F important point line by லைனாக அட்டன் பண்ணி கொடுத்துறேன். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் இம்பார்ட்டன்ட் இயர் SHORTCUT எல்லாமே ரிட்டன் பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவேன், வித் வீடியோவும் கொடுத்துருவேன். ப்ளஸ் புதிய பாடப்புத்தகம் தயாராக இருக்குது, ஜிகே சிலபஸ் படி எப்படி சொல்கிறது தயாராக இருக்குது. வீடியோ நீங்கள் பார்க்க நீங்கள் தயாராக இருந்தால் போதும், சரிங்களா? SHORTCUT வீடியோ பார்த்தால் போதும், கன்ஃபார்ம் பாஸ் அப்படின்னு சொல்கிறது இந்த இடத்துல நான் அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னா SHORTCUT வீடியோ பார்க்குறப்ப என்ன பண்ணலாம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த பாடத்தை முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு சில ஒரு நாளைக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஹிஸ்ட்ரி மூணு லெசன்னா அந்த மூணு லெசன் முடிக்கிறதுக்கான திறமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், உங்களை அறியாமல் வந்துடும். வீடியோ பற்றி பாருங்கள். சப்போஸ் சப்போஸ் நான் யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல தரமாக இருக்கா ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதை நம்ம என்ன பண்ணணும், ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ பார்க்கக்கூடாது, நிறையா வீடியோ பார்க்கணும். ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொன்னாலும் ரெண்டு மூணு வீடியோ பாருங்கள், நாலு வீடியோ பாருங்கள், அஞ்சு வீடியோ பாருங்கள், நிறையா வீடியோ பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, உங்களுக்கு ஈஸியாகவே உங்கள் மனசை பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக எடுத்து பண்ணலாம். யாரும் நம்ம கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. SHORTCUT வீடியோ கண்டிப்பாக இதை நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை முடிச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறது என்னது, புதிய பாடப்புத்தகம், புதிய சிலபஸ்ஸு, புதிய ஸ்கூல் புக்கு எல்லாமே ஏ டு செட் தான், சரிங்களா? அது புக் பேக் முதற்கொண்டு SHORTCUT சொல்லிட்டு தான் இருக்கும். பார்த்தாவே தெரியும், வீடியோ ஃபுல்லாக புக் பேக் SHORTCUT சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஒரு முறை வீடியோ பார்த்தாலே போதும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஒரு முறை வீடியோ பார்த்தாலே போதும் சார், சார் மறகு சார் ரெண்டு முறை பாரு சார், மறகு சார் மூணு முறை பாரு, சும்மா எங்கேயா வெளியே போகிற கேட்டுகிட்டே இரு, சரிங்களா? இப்போ மறுபடியும் மறுபடியும் பார்த்து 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 முடிக்க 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 என்ன ஆகும், உங்களுக்கு கண்டிப்பாக கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகும், சரிங்களா? ஒரு விஷயத்தை பார்த்துட்டே இருக்கிறத விட ரெண்டு வீடியோ பார்க்குறப்ப நாளைக்கு நாலு வீடியோ பார்க்கணும்னு சொல்லுவார், சரிங்களா? ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் எனக்கு ஃப்ரெண்டை வந்து அடிக்கடி எனக்கு கால் பண்ணிகிட்டே இருப்பார்.
அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுவார் அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு நாலு வீடியோ சரிங்களா சார் எத்திக்ஸ் ஃபுல்லாக அமுச்சு விடுன்னு சொல்கிறாரு. நான் எத்திக்ஸ் வீடியோ ஃபுல்லாக அமுச்சு விட்றேன். அடுத்த ஒரு நாள் விட்டு அடுத்த மறுநாளே ஃபோன் பண்ணுறாரு, ஃபுல்லாக எத்திக்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் லெவன்த்து டுவெல்த்து. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. எப்படி சார் இது முடிச்சிங்க அப்படி கேட்டால், நீங்கள் SHORTCUT வீடியோ தான் கொடுக்குறீங்க சார், கண்டிப்பாக அந்த SHORTCUT வீடியோ எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எத்திக்ஸே வந்து லெவன்த்து டுவெல்த்து எத்திக்ஸே என்ன பண்ணேன் ரெண்டே நாளில் முடித்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம கால் பண்ணியிருக்காங்க. சொல்கிறீங்களா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எளிமையான சொல்லு சொல்லி கொடுக்குறதுக்கு நான் இருக்கேன். அதை நீங்கள் வந்து SHORTCUT டை நோட் பண்ணி ஸ்கூல் புக்கை முடிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக எல்லோரும் தயாராக இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சூப்பராக படிச்சிருக்காங்க. பேட்ச் வந்து சூப்பராக படிச்சிருக்கீங்க. லைவ் டெஸ்ட்டு சூப்பராக நடந்துகிட்ருக்கு. கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாரும் பிடிச்சி போயிடாது. நம்ம எப்பவுமே சரி ஒரு தரத்தை வந்து ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு தரத்தை வந்து ஒரு ஓகே ஒரு நாற்பதாயிரம் கட்டி படித்தா அது பெரிய அகாடமி, பத்தாயிரம் கட்டி படித்தா சின்ன அகாடமி, இல்லை ஒரு மினிமம் நம்ம வந்து இந்த ஆன்லைன் பேட்ச் வந்து நானூற்றம்பது ரூபா அந்த காஸ்ட் வந்து நம்ம பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். நானூற்றம்பது ரூபா கொடுத்தா அப்போ ஓகே, அப்போ தரம் கம்மி அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. திறமை வந்து மூளை முடுக்கில் ஒளிஞ்சிருக்கும், கிராமத்தில் ஒளிஞ்சிருக்கும், சிட்டிலையும் ஒளிஞ்சிருக்கும். நம்ம கண்டிப்பாக நமக்கு பிடிச்சிருந்துச்சி, நம்ம ஒரு விஷயம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த ரூட்டில் நம்ம போனால் கண்டிப்பாக நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாங்க. சில பேர் கேட்பாங்க, சார் எல்லாத்துக்கும் SHORTCUT போட்டால் மறந்துடுமே சார். இல்லை, கண்டிப்பாக மறக்காது. நீ SHORTCUT ட்டை இப்போ ஒரு விஷயம் மனசில் ஏகப்பட்ட எண்ணங்கள் இருக்குது, அந்த எண்ணங்கள் உனக்கு சுமையாக இருக்கா? இல்லை, அது போட்டு அந்த எண்ணங்கள் அப்படியே தான் இருக்குது. எப்போ அதை யோசித்து பார்க்குறோமோ அப்போ அந்த நினைவுகள் டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வருது. பார்த்துறீங்களா? இப்போ எவ்வளோ எண்ணங்கள் மனசில் இருக்குது, அந்த எண்ணங்கள் ஃபுல்லாக ஒரே டைமில் வந்து எல்லாம் வந்து வந்து அலை அலையாக போய் போய் உனக்கு ரொம்ப டென்ஷன் உண்டாகுது அந்த எண்ணங்கள். இல்லை, எப்போ அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறியோ அப்போ அந்த டைம் மூளை எடுத்துகிட்டு வந்து அதை ஞாபகப்படுத்தும், ஓகே இதான் அப்படின்னு சொல்லி. அப்போ எதுக்காகனா ஒரு கீ பாயிண்ட் செட் பண்ணி வச்சிடறோம். செட் பண்ணி வச்சு SHORTCUT போட்டு அதை ஓரம் வச்சிடறோம். அதை போட்டு நினச்சிட்டு இருக்கிறதால குழப்பம்லாம் அடையாது. சரிங்களா? அது மறுபடியும் எக்ஸாம் டைமில் போகிறப்ப இந்த கீ பாயிண்ட்டு இதுக்கு இதுவாக தானே இருக்கும். சரிங்களா? அப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்போ யானை வந்து கரும்பு தோட்டத்தில் போய் கரும்பு வந்து சாப்பிட்ருச்சு அப்படின்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வச்சுட்டேன் அப்படின்னா, அப்போ நான் வந்து அந்த டைமில் யானை, புலி, சரிங்களா, சிங்கம், கரடி அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன். அந்த டைமில் என்ன வரும்? யானை தானே கரும்பு தோட்டத்தில் போய் சாப்பிட்டு அது ஒரு மீம்ஸ் கூட பார்த்துமே, கண்டிப்பாக யானை தான் கரும்பு வரும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கரும்பு கரும்புகளின் கரும்புகளின் வந்து அதிகமாக வந்து சேதப்படுத்துவது எதுன்னு அப்படின்னு கேட்குறேன்னு வச்சுக்கலாம், யானைன்னு வச்சுக்கலாம். அதுக்காக SHORTCUT சொல்கிறேன். அந்த இடத்துல வேறு ஆப்ஷன் கொடுத்தா நான் மாற்ற மாட்டேன். அப்படி மாதிரி SHORTCUT அப்படின்னா யூனிக்காக இருக்கணும், கேள்வியிலே பதில் இருக்கணும், கேள்வியிலே பதில் இருக்கணும். சொல்கிறீங்களா? சரி, இப்போ உதாரணத்துக்கு உருவம் மாறிய பாறைகள் அப்படின்னு சொல்லி SHORTCUT நான் சொல்கிறேன். அதில் மெட்டா மெட்டா மெரிசன் மாதிரி தான் ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன். நான் என்னது இப்போ மொட்டை அடித்தா தான் அது உருவம் மாறின மாதிரி இருக்கும். அந்த மெட்டாங்கிறத மொட்டைன்னு மாற்றிடுறேன். அப்போ உருவம் மாறினா எப்போ மாறும்? உருவம் மாறினா மொட்டை அடிச்சாலும் உருவம் மாறும். அப்போ அந்த இடத்துல உருவம் மாறிய பாறைகள்னு கேட்டானே என்ன பண்ணுறோம்? டக்குன்னு மெட்டா மெரிசன் டக்குன்னு அடிச்சிருவோம், மெட்டா அப்படின்னு அடிச்சிருவேன். புரியுதுங்களா? அது SHORTCUT வந்து சில பேர் சொல்லுவாங்க, எப்பயுமே மறக்காது, பக்காவாக ஞாபகம் இருக்கும். நம்ம என்ன பண்ணோம் படித்து இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம SHORTCUT வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் சிக்ஸ் டு டென்த்து ஒரே மாதத்தில் முடிச்சிருவீங்க. மூணு லெசன் மூணு லெசன் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நூற்றி இருபது லெசன் தான், சரிங்களா? சிக்ஸ் டு டென்த்து நூற்றி இருபது லெசன் தான் சொல்லியிருக்கேன். நூற்றி ஒன் டுவெண்ட்டி த்ரீ அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா அப்போ நூற்றி இருபது லெசன் ஒரே மாதத்தில் முடிச்சிருவீங்க ஆறு டு பத்து. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாதம் என்ன சார் பண்ணுறது, மறுபடியும் ரிவிஷன் பார்க்குறீங்க, மறுபடியும் டெஸ்ட்டு பிடிஎஃப் டெஸ்ட்டு கொடுப்பேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, சூப்பராக நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட்டு சில பேர் வந்து டெஸ்ட் நான் பிடிஎஃப் டெஸ்ட்டு கொடுக்கல, இப்போ லைவ் டெஸ்ட் தான் கொடுக்குறேன், அது எடுக்க முடியல. பிடிஎஃப் டெஸ்ட் வந்து லைவ் டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். சிலது நான் டெஸ்ட் பேட்சில் சில பேர் இணைஞ்சிருக்கேன், சரிங்களா? சில பேர் எனக்கு வீடியோ மட்டும் கொடுங்க வீடியோ மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வீடியோ எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் யூடியூப்லையும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சூப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சா எனக்கு கேளுங்க, சரிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி சார் இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இந்த கூகுள் பே ஃபோன்பே, சரிங்களா, nine eight four three four double six nine six one இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வழக்கம் போல் வந்து ஆல்ரெடி பேட்சில் இருக்கவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நானூற்றம்பது ரூபாய் நீங்கள் இதை பே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய பேர் என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பே பண்ண அந்த கூகுள் பேயில் பே பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட் இமேஜ், சரிங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் அமுச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரைவேட் வீடியோ லிங்க்கு ப்ளஸ் அந்த ப்ரைவேட் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி உங்களை டோட்டலாக படிக்க வைக்கிறதுக்கான ஃபுல் சப்போர்ட் ஃபுல்லாகவே கைடன்ஸை நம்ம சூப்பராக பண்ணுறோம். இது யாருமே கட்டாயம் கிடையாதுங்க, சரிங்களா? நம்ம எப்பவுமே எப்படி சொல்கிறது, ஒரு முறை நம்ம யோசிக்கிற விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய ஒரு நிமிஷம் நீ யோசிக்கிற விஷயம் உன் தலையெழுத்தை மாற்றும், வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது உண்மை தான். நான் இந்த டைமில் நான் இது பண்ணணும்னு நான் யோசிக்கவே இல்லை, சரிங்களா? எப்படி நான் யோசித்தேன் அப்படி கேட்டிங்கன்னா, சரி ஓகே, நம்ம ஃப்ரீ டைமில் தான் இருக்கோம், ரெகுலர் கிளாஸ் தானே பண்ணுறோம், ஆன்லைன் கிளாஸும் பண்ணுங்க, இந்த SHORTCUT வீடியோவாக ஒரு வீஜ் பேட்சாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் கண்டிப்பாக இதை நம்ம பண்ணோம், சரிங்களா? இப்பயும் சரி, உங்களுக்காக நம்ம வந்து நிறையா வந்து கரண்ட் அஃபேர்ஸு தமிழ் இன்னும் நிறையா நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். சூப்பராக ஃபாலோ பண்ணி பார்த்து நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எப்பயுமே சரி, ஒரு விஷயத்த யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கலாம். ஆனால் செஞ்சுட்டோம் அப்படின்னு கேட்டால் கரெக்டாக நம்ம முடிவு எடுத்துகிட்டு கரெக்டாக அதிலே போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முடிச்சிருவீங்க. இப்போ என்னை நம்பி இந்த பேட்சில் வந்தாங்க அப்படி கேட்டால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி சிக்ஸ் டு நைன்த்து நான் முடிச்சிட்ருக்கேன்னா என் பின்னாடி என் பின்னாடியே ஓடி வந்தவங்க எல்லாமே சிக்ஸ் டு நைன்த்து முடிச்சிருப்பாங்க. நான் டென்த்து முடிச்சுன்னா அவங்களும் என் கூட வந்தவங்க சிக்ஸ் டு டென்த்து சூப்பராக முடிச்சிருப்பாங்க. இப்போ போய் டெஸ்ட்டு போய் போட்டு பாருங்கள், சரிங்களா? என்ன அப்படி கேட்டால் வேறு இடத்துல டெஸ்ட் நடந்தாலும் நம்மளுடைய வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக பண்ணியிருப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? எப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? அதனால் நான் ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த கமெண்ட் ஒன்று நான் காட்டுறேன் பாருங்க. நான் வீடியோ மொத்தமாக நான் வீடியோ கொடுத்ததுக்கான முக்கிய காரணமே இந்தமாரி கமெண்ட் வரதுனால தான் நான் வீடியோ அதிகமாக கொடுக்குறேன், சரிங்களா? பாருங்கள், சரிங்களா? இந்த கமெண்ட் வந்து நான் பேர் வந்து ஹைட் பண்ணிட்டேன். என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு டைம் வந்து ஒரு டைம் வீடியோ நான் கொடுக்குறப்ப டெய்லி நான் பத்து மணிக்கு வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அந்த டைமில் என்னால் நான் வந்து வீடியோ கொடுக்குறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த டைமில் பெரிய பெரிய பாடம் அப்படிங்கிறப்ப எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் கொடுத்தேன். அந்த டைமில் என்ன ஆச்சு, எனக்கு டக்குன்னு என்ன எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. என்ன அப்படி கேட்டால், எனக்கு அந்த வீடியோ இன்னும் வரல சார், உங்கள் வீடியோக்கு தான் வெயிட் பண்ணுறேன், அந்த ஷார்ட் வீடியோ வந்த பிறகு தான் நான் அதை பார்த்துட்டு தான் அடுத்த ஒர்க்கை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அந்த வீடியோவில் நான் வெயிட் பண்ணுறேன், நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். சரிங்களா? அதனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். சரிங்களா? எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஈஸியாக இருக்குது, படித்து ஒரு டைம் படித்தாவே போதும், எல்லா டாப்பிக்கும் இப்படி சிம்பிளாக புரிகிற மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க, SHORTCUT வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கீங்க. சரிங்களா? அது மாதிரி எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லியிருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து நான் வந்து படிக்கணும்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் கேட்டேன், உடனே வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சில இவங்க ஒரு மெசேஜ் எனக்கு பண்ணியிருந்தாங்க. சப்போஸ் நிறைய மெசேஜ் இருக்குது, நீங்கள் கமெண்டில் பார்த்தாலும் தெரியும். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வீடியோ கொடுக்குறதுக்கு முக்கிய காரணமே என்ன அப்படி கேட்டால், என்னுடைய வீடியோவை எதிர்பார்க்குறாங்க, SHORTCUT எதோ எதிர்பார்க்குறாங்க, ஏதோ ஒரு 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 நூறு பர்சன்டேஜ் இல்லைன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்மளோட உதவி கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவைப்படுது, கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எத்தனை பேர் வீடியோ கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், என்னுடைய SHORTCUT முறையில், என்னுடைய ஸ்டைல் முறையில், என்னோடய படத்தை வச்சு SHORTCUT நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் சரிங்களா இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் சரிங்களா, அந்த SHORTCUT வேறு லெவல் சார், கஷ்டப்பட்டு த்ரீ ஹவர்ஸ் படிக்கிற ஒரு லெசனை டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாண்ட் வந்து லாஸ்ட்டு கமாண்ட் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கிரியேட் செப்பரேட்டாக ப்ளேலிஸ்ட் வந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை நான் வந்து ப்ரைவேட்டில் கொடுத்துருக்கேன். அந்த ப்ளேலிஸ்ட் வந்து ப்ரைவேட்டில் கொடுத்துருக்கேன், அது யாருக்குமே தெரியாதுங்க, அதனால் அவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதை நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அப்போ நான் என்ன அர்த்தம்னா, இது உண்மையிலுமே இது நூற்று நூறு உண்மை. நீ மூணு மணி நேரம் படிக்கிற லெசனாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டுவெண்ட்டி லெசன் டுவெண்ட்டி மினிட்ஸில் கண்டிப்பாக நான் முடிச்சு தருவேன் அப்படிங்கிறது இது வந்து நான் ப்ரூஃப்லாம் நான் வந்து சொல்லலை. எனக்கு இந்தமாரிலாம் வந்து சொன்னதுனால தான் எனக்கு அதிகமாக வீடியோ கொடுக்குறதுக்கான எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ நம்மளால் ஒருத்தர் மூணு மணி நேரம் படிக்கிற விஷயத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் படிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு மனசில் நினச்சி அதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் பெருசாக எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா, ஓகே அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது போல், அப்போ நம்ம வீடியோ நிறையா கொடுக்கலாம், தமிழ்னு SHORTCUT கொடுக்கலாம், சரிங்களா, இன்னும் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் சேர்த்தே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையா புதுசாக எனக்கு வர ஆரம்பிச்சிது. சரிங்களா? அந்த அந்த நம்பிக்கை தான் இப்போ என்னை வந்து காப்பாற்றிட்டு இருக்கு. அது நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு நான் நன்றி புண நான் எப்படி சொல்கிறது, நன்றி பூர்வமாக இருக்கேன். நீங்களும் எனக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி சூப்பராக படிச்சுட்ருக்கீங்க. சரிங்களா? ஓகேங்களா? அதனால் இதான் வந்து ரூல்ஸு. சரிங்களா? இதான் வந்து நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு சஜஷன். சரிங்களா? SHORTCUT வீடியோ இருந்தால் படிச்சிடலாம், எனக்கு கண்டிப்பாக வீடியோ கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போன்னு இல்லை, எப்பயுமே நான் கொடுப்பேன். நீங்கள் லேட்டாக நீங்கள் சரிங்களா லேட்டாக வந்து நீங்கள் அது கிடைக்கிறப்ப அது பயனுள்ளாமல் போயிடும். உதாரணத்துக்கு இப்போ அடுத்த மாதமே கால்ஃபர் வருது ஜ அப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பயனுள்ளதாக போயிடும். கண்டிப்பாக அது படிக்க முடியாது அந்த டைமில். அப்புறம் ரிவிஷனு ரிவிஷன் பண்ணுறது, அதை நம்ம ரிவிஷன் பண்ணுறது, மறுபடியும் மறுபடியும் நம்ம போட்டு பார்க்குறது, கேட்டு கேட்குறதுக்கு டைம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. அதனால் முன்கூட்டியே அது வாங்கி முன்கூட்டியே நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இது வந்து உங்களுடைய விருப்பம், முழு விருப்பம் இருந்தால் நம்மளோட டீமில் கூட நீங்களும் சேர்ந்து படிக்கலாம். வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சூப்பராக வந்து பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, எல்லா வீடியும் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்க, நன்றி. வாழ்வு அப்படின்னா நன்றிங்க. ஏதாவது தகவல் இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு SHORTCUT வீடியோ பதில் நான் சூப்பராக ஒரு சந்திக்கலாம். ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டீஸ் கொடுத்துங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த போகிற SHORTCUT வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். வேறு எதுவுமே தகவல் இல்லை. எந்த டவுட் இருந்தாலும் இந்த nine eight four three four double six nine six one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு எந்த டவுட்னாலும் கேட்கலாம். நான் சம்டைம் முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். சம்டைம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். SHORTCUT வீடியோ எடுத்துருக்கப்ப ஏரோப்ளேன் மேலில் அந்த ஏரோப்ளேன் மோடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மோடில் போட்டு தான் நான் வீடியோ எடுப்பேன். அந்த டைமில் யாராச்சும் கால் பண்ணி ரீச் ஆகலை அப்படின்னு சொன்னா பதட்டம் அடைய தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. நான் எப்பயுமே வந்து நான் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு நான் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து முடிச்சோன்னே வாட்ஸ்அப் போய் நான் பார்ப்பேன். அப்போ செக் பண்ணிடலாம். தனியாகவே அதுக்கு தனியாக ஒரு செல்லு நான் ரெடி பண்ணுறேன், சரிங்களா? அது வரையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஃபோன் ரீச் ஆகலை அப்படி கேட்டால் எனக்கு ஒன்று வாட்ஸ்அப் பண்ணிடுங்க இந்த நம்பரை, சரிங்களா? ஓகேங்க, வேறு எதுவுமே கிடையாது. எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் இருக்கேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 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 பத்து பர்சன்டேஜ் உதவி வச்சு நான் பெரிய அளவில் நான் கொடுப்பேன். அதுவே ரொம்ப பெரிய அளவில் கொடுப்பேன். சூப்பராக ஃபாலோ பண்ணி சூப்பராக படிச்சிங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.